ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வானிலையே சரியில்லை. இன்றைக்கின்னு பார்த்து நம்ம நேற்று பார்த்தா நம்ம மலாலியோட அண்ணன் பணம் கொடுத்து நமக்கு வண்டி துடைக்க சொன்னார். இன்றைக்கி துடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் ரொம்ப அழுக்காக போயிடும். அதான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? மழை வர மாதிரியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே பார்ப்போம். வேணா லைட்டாக தொடச்சி விடுவோம், அவர்கிட்ட சொல்லுவோம். லைட்டாக தொடச்சிட்டு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye. Hi friends, ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க காமிக்கிறேன் பாருங்க. இருங்க இருங்க, இதாக இருக்கு பாருங்க. இது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ரெடிமேடு பரோட்டா அஞ்சு அஞ்சு பீஸு இருக்கும். அஞ்சு பீஸ் இருக்கும். அஞ்சு பீஸா ஆறு பீஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை பீஸு? நம்ம அஞ்சு பீஸ் இருக்கும். கரெக்டாக மூணு ரியால் போட்டிருந்தாங்க. இது வந்து அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இது இருக்குல்ல, அது என்னது, தோசைக்கல்ல அப்படியே போட்டு அப்படியே ரெண்டு பக்கம் பரட்டி எடுத்தால் பரோட்டா ரெடி ஆகிடும். ஒன்றும் அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம சைடிஸ் வந்து சிக்கன் குழம்பு இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு நம்ம இன்னைக்கு காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டாக முடிச்சுக்க வேண்டியதான். வாங்க இது பிரித்து சாப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த parotta and cucumber and chicken gravy. இதுதான் நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து ரெடிமேடு பரோட்டா. ஏற்கனவே கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். சரி உங்களுக்கு காட்டுவோன்ட்டு அப்படியே காட்டுறேன். இவ்வளோதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்து ஸ்கூலுக்கு கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் நம்ம மேடம் ஃபோன் அடித்து நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கதவெல்லாம் பூட்டியிருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நம்ம உடனே கிளம்பியாச்சு. அல் ஹபீப் ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே தான் எப்போதுமே ரெ ரெகுலர் அங்கே தான் போவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அடுத்து என்ன நடக்குன்னு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, அநேகமாக வந்துடுவாங்க, நல்லா கட் பண்ணுறேன். ஓகேவா? அங்கே போயிட்டு உங்களை வீடியோ போடுறேன். நம்ம ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் அழைச்சி வந்து விட்டாச்சு. ஆனால் பார்த்தா இப்போ வண்டியில் பெட்ரோல் இல்லை. நல்ல வேளை இப்போ பார்த்தேன் நான், ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் பாருங்க, இந்த அந்த ஹாஸ்பிட்டலு அல் ஹபீப் ஹாஸ்பிட்டல். இது வந்து பெரிய ஹாஸ்பிட்டலு. இங்கே பார்க்கிங் தான் கிடைக்காது, பெரிய பிரச்சனை. இந்த ஹாஸ்பிட்டலில் இங்கே தான் வந்து விட்ருக்கோம். அதனால் ஏதாச்சும் பக்கத்தில் ஏதாச்சும் பெட்ரோல் பங்க் இருந்தால் அங்கே போயிட்டு பெட்ரோல் போட்டு வரோம். அது இல்லாமல் கார்டில் வேறு காசு இருக்கான்னு என்னன்னு வேறு தெரியல. இல்லைனாலும் அவர்கிட்ட போட சொல்லணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. வாங்க போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே நம்ம திருப்பி ஹாஸ்பிட்டல் வருவோம். அதுக்குள்ளே வந்துடுவாங்களா என்னன்னு தெரியல. பக்கத்தில் இருக்கா இல்லை தூரமாக இருக்கா என்னன்னு தெரியல பெட்ரோல் பங்கு. வாங்க போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ பண்ண கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? ஓகே.
உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஒருக்கா ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் தான் ஓடும். இதுதான் எவ்வளோ எத்தனை பாயிண்ட் இருந்தாலும் எத்தனை கிலோமீட்டர் ஓடுது அதுமாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஒரு மாதிரி இது அடிக்குது, பிளிங்க் அடிக்குது. இதுலேருந்து இருபத்தி அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் தான் ஓடும். வீட்டுக்கு போயிடும். இருந்தாலும் ட்ரை ஆகிட்டு எங்கேயாச்சும் வண்டி நின்றுட்டுனா என்ன பண்ணுறது? ஆமாம், அதனால தான் நம்ம போய் பெட்ரோல் போட்டு வந்துருவோம். ஒரு வழியாக பக்கத்தில் உள்ள அல்திரிஸ் பெட்ரோல் பங்கை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நீங்கள் வந்து புது டிரைவராக இருந்தீங்கன்னா பெட்ரோல் ரொம்ப ட்ரையாக இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னா கூகுள் மேப்பில் வந்து ஆஃப்லைன் மோடில் போட்டு டவுன்லோட் பண்ணிங்க. நியரஸ்ட் பெட்ரோல் பங்குன்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதனால் பயப்பட தேவையில்ல. சர்ச் பண்ணிங்கன்னா அதுமாரி பெட்ரோல் பங்க் வந்து ஈஸியாக போய் நீங்கள் பெட்ரோல் போட்டுக்கலாம். இதுதான் நம்ம வந்து அல்திரிஸ் பெட்ரோல் பங்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு ரூபா சம்திங் வருது, நைன்ட்டி ஒன்று இந்த அல்திரிஸ் பெட்ரோல் பங்கு இதுதான் அது. அதனால் இங்கே பெட்ரோல் போட்டாச்சு. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் திருப்பியும். எழுபத்தி மூணு ரூபா வந்துச்சு, எழுபத்தி மூணு ரியால் வந்துச்சு. அதனால் டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நானூறு சொச்ச கிலோமீட்டர் போவோம். வாங்க போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஒரு வழியாக முடிஞ்சிட்டுங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பின்னாடி எவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா? தெரியுது உங்களுக்கு? இது ஃபுல்லாக பார்க்கிங் தான். நம்ம சேஃபாக உள்ளே போட்டுக்கலாம், எத்தனை நாள் வேணாலும் உள்ளே போட்டுக்கலாம். ஃப்ரீ பார்க்கிங் தான் நினைக்கிறேன். இதுதான் ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெண்களுக்கு உள்ள ரூம் அதிகமாக இருக்குது. அதுமாரி இங்கேயும் நிறைய பார்க்கிங் இருக்குது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். நம்ம இப்போ டியூட்டி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். மேடை தலைக்க போகிறோம். அழிச்சிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் வாங்க. நமக்கு அவ்வளோதான் டியூட்டி முடிஞ்சிட்டு இப்போ மேடம் வெளியில் வந்துட்டாங்க. அழிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அழிச்சிட்டு ரூம் போவோம். ரூம் போயிட்டு சாப்பிடும், நல்லா பசிக்குது பயங்கரமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இதோ பாருங்க, ரூமுக்கு வந்தாச்சு. சரியான பசி. இப்போ என்ன பண்ணுறோம், சிக்கன் குழம்பு இருக்குது. பட் ஆனால் வந்து அதில் சிக்கன் இல்லை. அதனால் ரெண்டு முட்டையை பாயில் பண்ணிவிட்டு அப்படியே சா சாப்பிட வேண்டியதான். அது வரைக்கும் நம்ம பசி தாங்காது. அதனால் உள்ளே என்ன ரூமில் இருக்குது, என்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இதுதான் மத்தியானத்துக்கு. லைட்டாக இப்போ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணணும், அப்படியே பசியை கொஞ்சம் போக்கிக்க வேண்டியதான். அது வரைக்கும் நம்ம அப்படியே எக்கை பாயில் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை சாப்பிடுவோம். இப்போ தாங்க ரூமுக்கு வந்து சரி முட்டையை பாயில் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிடுவோன்ட்டு சாப்பிட வந்தேங்க. அதுக்குள்ளே நம்ம வேலைக்காரி பணிப்பெண் வந்து போயிட்டு தேன் வாங்கிட்டு வா கடையில் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அரை வெக்காடு அப்படியே இருக்குது. இதுதான் நம்மளோட நிலமை, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அங்கே போயிட்டு பார்ப்போம் வாங்க. நானே இந்த வீட்டுக்கு வந்து காரை ரொம்ப பொறுமையாக ஓட்டுறேன். எதுவும் காருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, சரி கார் எதுவும் ரிப்பேர் ஆகிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் நம்ம ஓனர் ரொம்ப நம்ம விட்டு க கட்டு பேத்துறாரு. சீக்கிரம் வா சீக்கிரம் வான்ட்டு இருக்காரு. என்னை பற்றி தெரியல தெரியல பாருங்க. கார் சரி நம்ம ஓட்டுற காரு பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு நானும் பார்த்தா ஒரு சும்மா இருக்க மாட்டாரு போல இருக்கு. சும்மா பிரிச்சு எறிய போகிற மாதிரி காரை.
என் பழைய வீட்டில் அது மாதிரி தான் நொய் நொயின்னு அந்த மேடம் என்ன பண்ணிட்டு ஃபோன் பண்ணிட்டு வந்து எங்கே இருக்க எங்கே இருக்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு அடிச்சு சும்மா காரு கீரெல்லாம் ஒரு ரெண்டே வருஷத்தில் துவம்சம் பண்ணியாச்சு காரை. அந்த மாதிரி தான் ஆக்க போகிறோம் பாருங்க. இதை சும்மா நம்ம பாட்டு வேலை செஞ்சா நம்ம பாட்டு கம்முன்னு இருப்போம். சும்மா அதை விட்டு நொய் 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 நச நசன்னு பிடுங்கி எடுத்துக்கிட்டு இருந்தால் நமக்கு டென்ஷன் ஆகிடும். என்ன ஒழுங்காக வேலை செஞ்சுற இடத்துல இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு கடுப்பாகி விடும். இந்த மாரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால ஃபாஸ்ட்டு ஸ்பீடு பிரேக்கர்லாம் விட்டு ஏற்றுறது, ரொம்ப ஸ்லோவெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஃபாஸ்ட்டாக வர சொல்லியிருக்காருல, அதுக்கு தான். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். கடையில் தேன் வாங்கிட்டு வருவோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் இந்த தேன் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த இந்த தேன் தான் லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போனோம். இதே வேணுமா? ஆமாம், இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி, அதான் முப்பது ரியால் ரவுண்டாக வருது. இந்த தேன் தான் வேணுமா? வாங்க வாங்கிட்டு கிளம்புவோம். ரியாத்தில் சரியான மழை வரப்போகுதுங்க, சரியான மழை வரப்போகுது. ஃபுல்லாக மூடிடுச்சு. கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது ரியாத்தில். தெரியுதா உங்களுக்கு? அடித்து நவுத்த போது இப்போ மழை பிரித்து மேய போது மழை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு ரெடியாக இருக்கோம். எத்தனை மணிக்கு டியூட்டி வந்தாலும் கிளம்ப வேண்டியதான். அடுத்து இப்போ மணி என்னது, ஆறே முக்காலாவதா? ஆமாம், அடுத்து நம்ம ரெடியாகி உட்காந்துருக்க வேண்டியதான். நம்ம அடுத்து இப்போ லைவ் போட போகிறோம். எப்பவும் போல் லைவ் போடுறதா. அதனால் பெரிய வீடுனால பெரிய வீடியோனால உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து லைவ் போட்டுட்டு அப்படி வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நமக்கு நைட்டு என்ன சாப்பாடுன்னா மே மேகி மே மேஜி இருக்குது. அதை நம்ம ஊரில் மேகின்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே மேஜிங்கிறாங்க. ஒன்றுமே புரியலப்பா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேகி சாப்பிட்டுட்டு அப்படியே படுக்க வேண்டியதான். இன்றைக்கி அவ்வளோதான் வேலை பழுக்கு. ஆனால் மத்தியானம் கொஞ்சம் நல்ல வேலை இருந்துச்சு. பட்டு நைட்டு வேறு அவங்க நம்ம முதலாளியோட தங்கச்சி எங்கேயாச்சும் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், காத்திருந்து பாருங்கள். ஓகேவா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மெயினாக.
வெளியில் சரியான மழை பெஞ்சிருக்குங்க. மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நம்ம முதலாளியோட தங்கச்சி தான் போயிட்டு இதில் விட சொன்னாங்க, அந்த மஸ்ஜித்தில் விட சொன்னாங்க. போய் விட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு வேலை. சரியான மழை பெஞ்சிருக்கு. நாளைக்கு என்ன வெயில் அடித்தா நம்ம கார் கழுவுற மாதிரி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நைட்டு என்ன சாப்பாடுன்னா மேகி செஞ்சு தான் சாப்பிட்ணும். வேறு வழி இல்லை, மேகி தான் நைட்டுக்கு. ஏன்னா சாப்பாடெல்லாம் எதுவும் முடிஞ்சிச்சு, நைட்டில் சாப்பாடு செட் ஆகாது. அதனால் மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே படுக்க வேண்டியதான். ஓகே, எல்லாருக்கும் இனி இரவு வணக்கம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, bye.